ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம தோசை ரெசிபி போட்டு வரோம். இன்றைக்கி தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா வரகு தோசை. வரகு தோசைக்கு எப்படி மாவு அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கப்பு வரகு எடுத்திருக்கேன். ரெண்டாவது கப்பு எடுத்திருக்கேன். 2 கப்பு வரகு எடுத்திருக்கேன். 2 கப்பு வரகுக்கு அரை கப்பு வெள்ளை உருட்டு எடுத்திருக்கேன். அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். இதை ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுங்க. வைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 1/4 கப்பு வெள்ளை அவல், நீங்கள் வந்து சிகப்பு அவல் எடுத்தாலும் எடுத்துங்க. இதை நல்லா அலசிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு இந்த மாவு அரைக்கவுள்ள அதோட சேர்த்து நல்லா அரைச்சிங்க. அரைச்சி முடிச்சோன்னா உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் புளிக்கட்டும். காலையில் நம்ம தோசை செஞ்சுக்கலாம். வரகு தோசைக்கு மாவு உரைச்சி வச்சோம் இல்லையா, வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா மாவு பொங்கியிருக்கு. இது இன்னொரு பவுலுக்கு கொஞ்சமாக நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு நம்ம தோசை ஊற்றலாம். கொஞ்சமாக மேலே நம்ம நெய் விட்டுக்குவோம். நீங்கள் ஆயில் வெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா தோசை வெந்துச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றி இன்னொரு தோசையும் போட்டாச்சு. அதையும் திருப்பி பிளேட்டுக்கு மாற்றி அது தொட்டு சாப்பிட பார்த்திங்கன்னா தக்காளி பூண்டு சட்னி. பாருங்கள் எவ்வளோ முறுமுறுன்னு சூப்பரான வரகு தோசை நமக்கு ரெடி ஆகிட்டு. இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.